காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நடுவீரப்பட்டு அருகே உள்ள தனலட்சுமி பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் பல ஊர்களிலிருந்து இளம் சிறார்கள் வந்து கலந்து கொண்டு வெற்றி கோப்பைகளை தட்டிச் சென்றனர்.
போகலாம். சிறுசேரியிலேருந்து வரோம். இங்கே தனலட்சுமி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து செஸ் காம்படிஷன் வச்சுருக்காங்க. பையன் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கான். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாரம் வாரம் அந்த மாதிரி காம்படிஷன் ரெகுலராக வச்சாங்கன்னா அவங்க ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு
என் பேர் கருப்புசாமி. என்னோட எல்டர் சன் உள்ள விளையாடிட்டு இருக்காரு செஸ் மேட்ச். இந்த டோர்னமெண்ட் அட்டன் பண்ணுறாரு. அண்டர் 8 பாய்ஸ் அட்டன் பண்ணிருக்காரு. மேட்ச் சிறந்த முறையில் போயிட்டு இருக்கு. காலையிலேருந்து 6 ரவுண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. இங்கே தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜில் நிறையா அம்யூனிட்டிஸ் நிறையா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுட்டு, கார் பார்க்கிங்கு எல்லா வசதியும் நல்ல முறையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர்னமெண்ட் நல்ல முறையில் போயிட்டு இருக்கு.
தனலட்சுமி காலேஜ் வந்து நல்லா ஸ்பேஸ்ஃபுல்லாக இருக்குது. சில இடங்கள்ல போனீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்பேஸ்.
என் பேர் மதுஸ்ரீ. நான் ஆலம்பக்கத்துலேருந்து வரேன். இங்கே கம்ஃபர்டபுளாக இருக்குது.
இஷா, நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து ஜிஎம்ஜெஸ் அகாடமி நடத்துகிற தனலட்சுமி காலேஜ் இன்ஜினியரிங்கில் சின்ன பசங்களுக்கு வந்து செஸ் போட்டி நடத்துகிறாங்க. இங்கே வந்து நல்லா நல்ல அட்மாஸ்பியர் இருக்குது. இந்த வெயிலில் எப்படி வரப்போகிறோம்னு நினச்சி இங்கே பெட்டராக இருக்குது. ஆக்சுவலி இதுலேருந்து ரொம்ப தூரம் கூட்டிகிட்டு வர்றதுனால இங்கே நல்லா இருந்துச்சு.
என்னோட பேர் தமிழ்.
நான் அண்டர் 25 கேட்டகரி கேர்ள்ஸ்லேயும் இவ அண்டர் 10 கேட்டகரி கேர்ள்ஸ்லேயும் விளையாடுறா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட்டுக்கு இந்த காலேஜ் பஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. மூணு மெயின் பிளேஸ்லேருந்து அனுப்புகிறாங்க டிரான்ஸ்போர்ட்டு. அதனால ஈஸியாக இருக்குது வரத்துக்கு. அதே போல் சேஃபாகவும் இருக்குது. நல்லா.
நான் வந்து அண்டர் 10ல் விளாட்றேன். இந்த ஸ்கூல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து வெயிட்.
ஸ்கூலில் காலேஜ்.
தம்பி கொஞ்சம் மூவ் பண்ணுப்பா.
நம்முடைய அனைவரின் சார்பாக, செங்கல்பட்டு சதுரங்க கழகத்தின் சார்பாக நம்முடைய நன்றியை என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறோம். அவருக்கு செங்கல்பட்டு சதுரங்க கழகத்தின் புதிய செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கிருஷ்ணமூர்த்தி சார் அவர்கள், செங்கல்பட்டு செயலாளர் அவர்கள் மரியாதை செய்வார்.
தெரிவித்துக் கொள்கிறேன். இது வரைக்கும் நான் அந்த காலேஜ் 25 வருஷம் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு ஹால் வந்து நிரம்பி வந்து பார்த்ததே கிடையாது. ஸோ இந்த ஹாலை வந்து நிரம்பி வழித்து ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். He is doing pre-KG. Pre-KG வந்து செஸ் விளையாட்டில் நல்லா இதை பண்ணியிருக்கான். அதனால் உண்மையிலே வந்து செஸ் விளையாட்டில் வந்து நல்லா பிரெயின் ஷார்ப் ஆகும், கான்சன்ட்ரேஷன் நல்லா வரும். உங்களுக்கு டைம் இல்லை, இல்லைன்னா கொஞ்ச நேரம் பேசலாம். எல்லாருமே சொல்கிறாங்க வெளியே போகணும் போகணும். சண்டே இது வேறு வழியே கிடையாது. எங்கள் பேரண்ட்ஸ் கொடுத்த ஆசீர்வாதத்தில் வந்து இந்த கல்லூரி நடத்தின்னு இருக்கேன். இந்த காலேஜ் வந்து டெம்பிள் ஆஃப் லேர்னிங் சொல்லுவோம். இந்த காலேஜில் எல்லாம் நல்லா சுத்தமாக நடந்து டிசிப்ளின் நல்லாயிருக்கும். அதனால் உங்கள் பசங்க வந்துரு.
Engineering. Beloved parents and my dear student friends, very good evening to one and all present here. It is a great occasion to all the parents. They are taking lot of effort to bring their wards to this competition. My sincere thanks and hearty congratulations for those are winners of the each and every events. And right from the morning, the parents are very sensitive and taking care of their wards. They are going to achieve something today. So each and every day, God has given a wonderful day. In this way, my blessings and special appreciation to each and every parents. As Dr. Vivekananda says, Swami Vivekananda says, youngsters are not careless, but they careless. Similarly, youngsters are not that they are very superficial. They have a super brain. They have been polished. They are like a diamond. They have been polished. And if they are polished by the guide, like a chess master like that, they have to reach in a competitive world with a high values. So, once again, my hearty congratulations to all winners and participants. Thanks for all. Have a great day. Thank you, one and all.
Madhumitha.
Seventh place Samhita. Fourth place Veda Harshita P. Fifth place Yashika N.